ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 28:14. நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப், தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் உன்னை வைத்தேன் என்பதே. கர்த்தரால் அபிஷேகம் பெற்றவர்களுக்கு எதிராக சத்துருக்கள் அதிகமாக எதிர்த்து போராட காரணம் என்ன என்று கேட்டால், தேவன் அந்த மனிதனை அபிஷேகம் பண்ணியதற்கான நோக்கம் என்ன என்பதை அவைகளும் அறிந்திருப்பதாலேயே. அப்படியானால் இருளின் வல்லமையால் தேவனுடைய திட்டத்தை தடுத்துவிட முடியுமா என்று கேட்டால் 100% அதற்கு வாய்ப்பே இல்லை என்கிற போது பிசாசுகள் என்ன தைரியத்தில் எதிர்க்கின்றன என்ற கேள்வியும் சேர்ந்து கொள்கிறது. அபிஷேகம் பண்ணினவனை எதிர்க்கிற போது அவன் ஆவியில் சோர்வடைந்து பின்மாற்றம் அடைகிறானா என்று பார்க்கவும், வேறு சிலருக்கு உலக ஆசையை காட்டி பின்மாற்றம் அடைய செய்ய இயலுமா என்றுமே தொடர்ந்து போராடி வருகிறான். கர்த்தர் தன்னை அபிஷேகம் பண்ணியதற்கான நோக்கத்தையும் திட்டத்தையும் சரியாக புரிந்து கொண்டவர்களும், தேவனுடைய அன்பை தங்கள் வாழ்வில் அனுதினமும் ருசித்து அவருடைய கிருபையை சார்ந்து கொள்கிறவர்களும், எந்த பயங்கர சூழ்நிலையை சத்துருக்கள் தங்களுக்கு எதிராக கொண்டு வந்தாலும் கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்லி தேவ திட்டத்தை நிறைவேற்ற தொடர்ந்து முன்னேறி செல்வார்கள். தன்னை கர்த்தர் எதற்காக அபிஷேகம் பண்ணியிருக்கிறார் என்பதையே அறியாமல் இருப்பவர்களை சத்ரு மிக சுலபமாக வீழ்த்தி விடுவான். வேறு சிலர் தேவன் தங்களை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார் என்பதையே உணராதவர்களும் உண்டு. அப்படி உணராமல் இருப்பவர்களையும் சத்ரு எளிதாக வீழ்த்தி விடுவான். தேவன் என்னை அபிஷேகம் பண்ணியதற்கு காரணம் தேவ ராஜ்யத்தை பூமியில் ஸ்தாபிப்பதற்கே என்பது பிரதான நோக்கம் என்றாலும், அதை நிறைவேற்றுவதற்கு தேவனிடத்தில் பல திட்டங்களும் பற்பல தீர்மானங்களும் அநேக வழிமுறைகளும் உண்டு. எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக அது இருப்பதில்லை. ஒவ்வொருவருக்கும் அது மாறுபடும். அபிஷேகம் பண்ணப்பட்டதின் நோக்கம் எனக்கு சரியாக புரியவில்லை என்று சொல்லி பிற மனிதர்களிடத்தில் விசாரித்து விடாதீர்கள். ஒருவேளை அவர்கள் உங்களை குழப்பி விடக்கூடும். ஆகவே உங்களை அபிஷேகம் பண்ணின கர்த்தரிடத்திலேயே உங்களை தாழ்த்தி கேட்கிற போது தேவன் நிச்சயமாக உங்களுக்கு தெளிவுபடுத்துவார். தெளிவை பெற்றவர்கள் தேவனுக்காக முழுமூச்சோடு பிரயாசப்படுவார்கள். இவ்வாறு தேவ ராஜ்யத்துக்கு அடுத்த தேவ திட்டத்தை நிறைவேற்றுகிறவர்களையே தேவன் தம்முடைய பரிசுத்த பர்வதத்திற்கு கொண்டு போய் சேர்த்து அங்கே அவரோடு நிலைத்திருக்க செய்வார். ஆமேன். அல்லேலூயா.